உந்தனையே சொந்தமென விட்டு விடு. சொந்தனிடம் உந்தனையே சொந்தமென விட்டு விடு. சந்ததமும் செல்வமெல்லாம் வீடு வருமே. உன் சந்ததிகள் அத்தனைக்கும் கூட வருமே.
அனைவருக்கும் யூடியூப் பெஸ்ட் லேண்ட் சக்தியின் அன்பான வணக்கம். ரெட்ஹில்ஸ்லேருந்து நாலரை கிலோமீட்டரில் சிஎம்டி அப்ரூவ்ட்லேயே சூப்பர்பான ஒரு நல்ல இடத்த இப்போ பார்க்கலாம். இந்த இடத்துல நார்த் ஈஸ்ட் கார்னர் அறநூற்றி முப்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. ஒன்பதரை லட்சம் தான் வரும். சிஎம்டி அப்ரூவ்டு இடம், அழகாக இருக்கும். பார்த்த உடனே வாங்குவீங்க. வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம், நெமிலிச்சேரி, பட்டாபிராம், கிளாம்பாக்கம் போகிற பைபாஸ் ரோட்லேருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர்லேயே இருக்கக்கூடிய அருமையான டப் டாப் டக்கர் இந்த இடம் தாங்க. அதிகமாக சேல்ஸ் டக்குனான ஒரு நல்ல இடம். இதில் பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட் கார்னராக ஒரே ஒரு பிளாட் இருக்குது. அறநூற்றி முப்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் தான், ஒன்பதரை லட்சம் தான் வரும். டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடுங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவா ரேட்டு, ஃபிக்ஸட் ரேட்டுங்க. இதில் தேர்ட்டி ஃபீட் ரோட்டு வாங்கினா ஆயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா வரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, செவன் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, ஏழ்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டும் இருக்குது. பதினோரு லட்சத்தி இருபத்தையாயிரம் வரும். ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் ஒன்று இருக்குது. ஃபஸ்ட்லேயே வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. அதுக்கு ரெண்டு பக்கம் வழியோட two thousand five hundred square ஃபீட்டும் இருக்குது. வீடுகள் ஃபுல்லாக இருக்கிற இடம். பார்க்கவே ரொம்ப அழகாக டீசெண்டாக அருமையாக இருக்கும். பொல்யூஷன் இல்லாத தண்ணி அருமையாக இருக்குங்க. பார்த்தோன்னே நீங்கள் வாங்குவீங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல இடம். போகிற வழியில் ஒரு காலேஜும் இருக்குது. ஃபுல்லாக வீடுகள் தான். வீடுகளுக்கு பக்கத்தில் சிஎம்டி அப்ரூவ்ட்லேயே நல்ல ரேட்டில் அழகான இடம் அப்படின்னா இந்த இடத்த தான் சொல்லணும். ஒரு அறநூற்றி முப்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் அழகாக நார்த் ஈஸ்ட் கார்னரில் கட்டலாம். ஒரே ஒரு பிளாட் தான் இருக்குது. நீங்கள் இப்போ வந்தீங்கன்னா புக் பண்ணலாம். கொஞ்ச நாள் கழிச்சுனா விற்றுரும். அது சேல்ஸ் ஆகக்கூடிய ஒரு நல்ல இடமா அருமையான இடமா இருக்குது. நார்த் ஈஸ்ட் கார்னர் அறநூற்றி முப்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் தான். வாங்க, நீங்கள் வாங்குங்க. எக்ஸ்ட்ரா வேணுன்றவங்க எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்லேருந்தே இருக்குது. ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. பின்னாடி எக்ஸ்டென்ஷன் வரப்போகுது, அது விலை அதிகமாக இருக்கும். இப்போ வாங்குறவங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா அவ்வளோதாங்க ரேட்டு. இது டைரக்ட் சேல் கம்பெனி மூலியமாக தான் பண்ணுறேன். வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும், வாங்குங்க. உங்கள் ஃப்யூச்சர் ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக இருக்கும். அழகான வீடுகளுக்கு பக்கத்தில் தான். மிஸ் பண்ணாமல் வந்து வாங்குங்க. நன்றி, வணக்கம், வருக.